இந்த வீடியோல 13 லாங்குவேஜ்ல மாணவர்கள் எந்தெந்த லாங்குவேஜுக்கு எவ்வளோ பேர் எழுதினாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். என் பேர் கோவிந்தராஜ், RGR Academy சார்பாக உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கவுன்சிலிங் சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னா சாய்ஸ் ஃபில் பண்றது, சாய்ஸ் லாக் பண்றது, ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாத்துறது, இந்த மாதிரி எல்லாம் வேணும்னா நம்மளுடைய பெய்ட் சர்வீஸ் எடுத்துக்கலாம். இல்லை சார், நான் நெக்ஸ்ட் இயர் தான் நான் வந்து 2026ல் ரிப்பீட் பண்ணி கவர்மெண்ட் சீட் எடுக்க போறேன் அப்படின்னா நம்மளுடைய ஸ்பெஷல் பேட்ச்ல ஜாயின் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு கவர்மெண்ட் சீட்டு உத்தரவாதம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய ஃபீஸு ரீஃபண்ட் பண்றோம் அப்படின்ற ஒரு கண்டிஷனோட அந்த ப்ரோக்ராம் நடக்குது. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 8695186953 இந்த நம்பர்ல கால் பண்ணி பேசுங்க. ரைட், இப்போ லாங்குவேஜ் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 13 லாங்குவேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ் வந்து நடந்தது. தமிழ் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டோட எக்ஸாம்ஸ் 13 லாங்குவேஜ்ல எழுதலாம்னு சொன்னாங்க. இதுல நிறைய லாங்குவேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கிலீஷ் தான். மேக்சிமம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் எழுதினது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ். ஆக்சுவலா 2019ல இருந்து இந்த டேட்டாவை சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா இங்கிலீஷ்ல எழுதினவங்க 12 லட்சம் பேர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 19ல எழுதியிருக்காங்க. 12,63,000 பேர் 20ல எழுதியிருக்காங்க. 12,65,000 பேர் 21ல எழுதியிருக்காங்க. 14,76,000 பேர் 22ல எழுதியிருக்காங்க. 16,72,000 பேர் வந்து 2023ல எழுதியிருக்காங்க. 18,92,000 பேர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 2024ல எழுதியிருக்காங்க. 2025லயும் 18,22,000 பேர் கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடிய பேப்பர்ல எழுதியிருக்காங்க. அப்ப இதுல ஹையஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 22 லட்சம் பேர்ல இங்கிலீஷ்க்கு ரிஜிஸ்டர் பண்ணவங்களே கிட்டத்தட்ட 18 லட்சம் பேர் ஹையஸ்ட் நம்பர்ஸ். தென் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட் ஜாஸ்தி எழுதணும்னு பாத்தீங்கன்னா ஹிந்தி பேப்பர் வந்து என்ன ஹிந்தியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2019ல 1,79,000 பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 2020ல 2 லட்சம் பேர், 2021ல கிட்டத்தட்ட 2,28,000 பேர், 2022ல கிட்டத்தட்ட 2,58,000 பேர், 2023ல 2,76,000 பேர், 2024ல 3,57,000 பேர், அகைன் 2025 இந்த வருஷம் 3,28,000 பேர். The second highest number of candidates வந்து ஒரு லாங்குவேஜை சூஸ் பண்ணி NEET எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னா அது ஹிந்தி. ஃபர்ஸ்ட் வந்து English, then second one is Hindi, then Asami இருக்கு, தென் வந்து பாத்தீங்கன்னா பெங்காலி இருக்கு, குஜராத்தி இருக்கு, தென் வந்து நம்மளுக்கு கன்னடா இருக்கு, மராத்தி எழுதியிருக்காங்க, மலையாளம் எழுதியிருக்காங்க, ஒடிசால எழுதியிருக்காங்க, பஞ்சாபில எழுதியிருக்காங்க, தமிழ்ல எழுதியிருக்காங்க, தெலுங்கு எழுதியிருக்காங்க, உருது எழுதியிருக்காங்க. பட் செகண்ட் தேர்ட் ஹையஸ்ட் அப்படின்னு எடுத்தோம்னா நம்மளுக்கு என்ன வருதுன்னா குஜராத்தி. குஜராத்தில வந்து பாத்தீங்கன்னா 2019ல கிட்டத்தட்ட 59,000 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருக்கு. 2020ல வந்து 59,000, அகைன் 2021ல 49 டிராப் ஆயிருக்கு, 2022ல 49 ஆயிருக்கு, தென் 2023ல அகைன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 24ல அகைன் 58 இன்க்ரீஸ் ஆயிருக்கு, தென் 2025ல அகைன் 53,000 இருந்திருக்கு. குஜராத் லாங்குவேஜ்ல the third highest இந்தியாலேயே வந்து பாத்தீங்கன்னா first language highest language NEET எதுல எடுக்கிறாங்கன்னா இங்கிலீஷ். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா இருந்திருக்கு. தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா குஜராத்தில எடுத்திருக்காங்க. தென் ஃபோர்த் ஹையஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெங்காலி. பெங்காலி தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஹையஸ்ட். 2025ல கிட்டத்தட்ட 38,242 மாணவர்கள் அவங்களுடைய தாய்மொழியான பெங்காலில எக்ஸாம்ஸ் எழுதியிருக்காங்க. ஃபோர்த் ஹையஸ்ட். லாஸ்ட் இயரை கம்பேர் பண்றப்ப இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்லைட் டிராப் இருக்கு. 48,000 லாஸ்ட் இயர், இந்த வருஷம் 38,000. பட் வருஷம் வருஷம் அந்த நம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2019ல வந்து 4,000 பேர் தான் எழுதியிருக்காங்க. 20ல வந்து பாத்தீங்கன்னா அகைன் வந்து பெங்காலில 36,000 பேர், 21ல 35,000 பேர், 20ல 49,000 பேர், 23ல 53,000 பேர், 24ல 58,000 பேர், 25ல 50,000 பேர். ஃபர்ஸ்ட் இயர் தான் தெரியல, அதனால கொஞ்சம் கம்மியான மாணவர்கள் எழுதியிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து இங்கிலீஷ், செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி, ஃபோர்த் வந்து குஜராத்தி, தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா குஜராத்தி, ஃபோர்த் வந்து Bengali. Then fifth highest language is Tamil. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26,580 மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா லெவல்ல ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐந்தாவது இடத்துல பிடிச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு. 26,580 மாணவர்கள் இந்த வருஷம் என்ன பண்ணிருக்காங்க, தமிழ் மொழியில நீட்டு தேர்வை எழுதியிருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா இது 36,000 இருந்திருக்கு. ஆனா இந்த வருஷம் 26,000, கிட்டத்தட்ட 10,000 மாணவர்கள் இறங்கிட்டாங்கப்பா லாஸ்ட் இயர். அப்ப தமிழ்ல வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை இந்த வாட்டி லாஸ்ட் இயர் 24ஐயும் 25ஐயும் கம்பேர் பண்றப்ப பயங்கர டிராப், 10,000. இதுவே வந்து பாத்தீங்கன்னா 23ல 30,000 இருந்திருக்கு, 22ல 31,000 இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடி வந்து 19,000, அதுக்கு முன்னாடி 20ல வந்து 17,000. 2019ல நிறைய பேருக்கு தெரியாதுன்றதுனால 1000 பேர் தான் எழுதியிருக்காங்க. அப்ப அது ஸ்லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி திருப்பி அகைன் டிராப் ஆயிருக்கு. 26,000 பேர் தான் எழுதியிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல தமிழ் மொழியில எழுதக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைந்திருப்பதற்கு காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு தமிழ்ல நீட்டுக்கான பயிற்சி புத்தகங்கள் இல்லை. இதுக்கான ஸ்டெப் வந்து கவர்மெண்ட் எடுக்கல. ஏன்னா கவர்மெண்ட் வந்து நீட்டுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க. நீட்டுக்கு அகைன்ஸ்டா இருந்தாலும் மாணவர்களுடைய நலனுல அக்கறை எடுக்கக்கூடிய நம்மளுடைய தமிழக அரசு, நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுடைய இருக்காங்க. பட் அவர்களுக்கு தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகங்களை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா RGR academy சார்பில் தயவு கூர்ந்து கைகூப்பி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா தமிழ் வழியில தமிழ் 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 நம்ம மூச்சுக்கு 300 வாட்டி பேசுறோம். ஆனா அந்த தமிழ் வழியில நீட்டு தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகம் இல்லை, பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இல்லை. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி பண்ணுவதற்கான அந்த முந்தைய ஆண்டுகளுக்கான வினாக்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்படவில்லை அப்படின்ற கருத்தை ஆணித்தரமா நான் இங்க வந்து பதிவு இடுறேன்.
அரசு துறையில இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தயவு செய்து தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவுங்கள், உதவுங்கள், உதவுங்கள். பாருங்க, டிராப் ஆயிட்டான் பாருங்க குழந்தைங்க, 10,000 பேர் இறங்கி போயிட்டான். படிக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல ஜாஸ்தியா இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழி மாணவர்கள் வந்து லாஸ்ட் இயரையும் இந்த வருஷம் கம்பேர் பண்றப்ப இறங்கிட்டாங்க. அதுக்கு முன்ன வருஷத்தையும் கம்பேர் பண்றப்பையும் இந்த வருஷம் இறங்கி இருக்கு. அப்ப தமிழ் வழியில அந்த குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு புத்தகம் இல்லை, பயிற்சி ஆசிரியர்கள் இல்லை, பயிற்சி செய்வதற்கு புத்தகங்கள் வந்து மொழிபெயர்க்கப்படவில்லை அப்படின்றது ஒரு காரணமா இருக்கு. அது தயவு செய்து நம்ம தமிழக அரசு கொஞ்சம் தயவு கூர்ந்து அந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழியில படிக்கிறாங்க. ரைட். அடுத்த சில மாநிலங்களை பாத்தீங்கன்னா எல்லாம் சொற்ப நம்பர்ஸ் தான் இருக்கு, ரொம்ப சொற்ப நம்பர்ஸ் தான் இருக்கு. 2478 வந்து பாத்தீங்கன்னா அசாமி, தென் 460 ஸ்டூடெண்ட் கனடா, தென் மராத்தி வந்து பாத்தீங்கன்னா 927 ஸ்டூடெண்ட் தான். தென் வந்து மலையாளம் 481, ஒடிசா 812, தென் பஞ்சாபி 170, தென் தெலுங்கு 907, உருது 943. நிறைய பேர் வந்து சொல்றாங்க ஆந்திரால வந்து தாய்மொழியில தான் வந்து நீட்டுக்கு எடுக்கிறாங்க, ஜேஇக்கு எடுக்கிறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அது வந்து உண்மை இல்லையே. பாருங்க, அங்க தமிழ் தெலுங்கு மொழியில வந்து குழந்தைங்க வந்து எக்ஸாம்ல எழுதுறதே ரொம்ப கம்மியா இருக்கு. 907 தான் தெலுங்கு. நிறைய வந்து பத்திரிகையில போடுறாங்க தெலுங்கு மொழியில தான் வந்து கத்துக் கொடுக்குறாங்க ஆந்திரால, தெலுங்கானால அந்த பசங்க, அதனால நிறைய மார்க் எடுக்கிறாங்க. ஆனா தெலுங்கு மொழியில வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை ரொம்ப சொற்பமா தான் இருக்கு. தமிழ் மொழி தெலுங்கு மொழியில எழுதக்கூடிய தேர்வை செலக்ட் பண்ணக்கூடிய மாணவர்கள் ரொம்ப சொற்பமா தான் இருக்காங்க. ரைட்டா? உருதுல வந்து 943 மாணவர்கள் இருக்காங்க. ரைட்டா? இந்த விஷயத்தை இந்த டேட்டா வந்து நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஆல் இந்தியா லெவல்ல நம்ம கம்பேர் பண்றப்ப நம்ம தமிழ் மொழியில எழுதக்கூடிய மாணவர்கள் கம்மி ஆனாலும் ஆல் இந்தியா லெவல்ல நம்ம 5th பிளேஸ்ல இருக்கோம். அதனால கவர்மெண்ட் இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி மாணவர்களுக்கு கொஞ்சம் புத்தகங்களையும் பயிற்சி ஆசிரியர்களையும் கொஞ்சம் ப்ரொவைட் பண்ணா நல்லா இருக்கும். இதுக்கு தமிழ்ல வந்து பண்றதுக்கு அரசு வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து இந்த தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தனியா பயிற்சி மையங்கள் கூட அவங்களே ஓனா ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைங்களும் நல்ல மார்க் எடுத்து அடுத்த லெவலுக்கு போறதுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். ரைட்டா? உங்களுக்கு இது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் நான் சொன்ன கருத்துக்களுக்கும் ஒத்து போற மாதிரினா கீழே கமெண்ட்ல கொடுங்க. ஆமா சார் அப்படின்னா, இல்ல என்ன பண்ணணும் கவர்மெண்ட்னு எதிர்பார்க்கறீங்க அப்படின்றத கொடுங்க. தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கு, என்ன வந்து கவர்மெண்ட் உங்களுக்கு பண்ணா நல்லா இருக்கும், இல்ல உங்க துறையை சார்ந்தவர்கள், உங்களுடைய பயிற்சியாளர்கள், உள்ள உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு என்ன பண்ணா உங்களுடைய ஜெயிக்க முடியும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவிடுங்க கமெண்ட்ல. Okay, thank you.